வட இந்தியர்களை வந்து நம்ம குறை சொல்லுவோம், அவங்க வந்து சரியாக சிந்திக்க மாட்டாங்க அப்படின்னு. நம்ம ஊர் பக்கம் போய் பாருங்கள், அரசியல் கேள்விகள் கேளுங்க, அப்போ உங்களுக்கே தெரியும் நம்மளும் அப்படி தான் இருக்கணும், நம்மளையும் அப்படி தான் வச்சுருக்கிறாங்க அப்படின்றது.
பணநாயகம் இன்னும் வளர்றதுக்கு இது போன்ற அறியாமையும் இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யூஸ் பண்ணிக்கிறாங்க.
dindugalல இதற்கு முன்னாடி யார் எந்த எம்பி இருந்தார் அப்படின்னு கேட்குறப்ப பெரும்பாலும் நமக்கு கிடைச்ச பதில் என்ன ஜி?
அதுவா ஆமான மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க.
பழனியில் அந்த விஷயம் இப்போ சொல்லிடுங்க, அந்த சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் பெரிய பாதிப்பு ஏற்பட்டு
ஆமாம் ஆமாம், முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த பழனி நகரத்தில் இந்த ஒரு டீ கடையில் விட்டுருந்தா என்ன ஒன்று குத்தி அந்த நாக்கில் வேல் குத்திட்டு வர்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பேரிகேடு இப்படி குறுக்கில் இப்படி விட்டுட்டு தான் உள்ளுக்குள்ளே போவாங்க.
அவர்லாம் விட்டுருந்தா வந்து நம்மளே அடிச்சிருப்பாரு. நேர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் தண்டோரா தமிழன் ஜஸ்டின். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாம் இருக்கக்கூடிய இடம் பின்னாடி பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், kodaikanal. நம்ம வந்த காரணம் ஒரு அரசியல் அலசல். நீங்கள் நினைப்பீங்க, என்னடா kodaikanalல வந்து என்ன அரசியல் இது பண்ணுறீங்க, சுற்றுலாக்க தான் போயிடணுன்னு. அப்படி இல்லை. dindugal மாவட்டத்தை சேர்ந்த பாராளுமன்ற தொகுதிகள் அனைத்தும் ஒரு சின்ன ஒரு சர்வே மாதிரி நம்ம மேற்கொண்டோம். எந்த மாதிரியான முடிவுகள் வந்து மக்கள் எடுத்திருக்கிறாங்க, பாராளுமன்ற தேர்தல் பற்றி அவங்களுக்கு எந்த அளவு அவேர்னஸ் இருக்குது அப்படின்ற நிறைய விஷயங்கள் வந்து பார்க்க முடிஞ்சுது. இதில் நிறைய நகைச்சுவையான சம்பவங்கள் எல்லாமே இருக்குது. இப்போ நான் மட்டும் கிடையாது, என்னோட சேர்ந்து நண்பர்களும் இருக்கிறாரு. அப்படியே வாங்க, கொஞ்சம் கேமராக்குள்ளே வந்து நல்லா இருக்கும். சடனாக தான் என்ட்ரி கொடுப்பாராம். அந்த வே அரசியல் ஒரு சின்ன ஒரு பார்வை அப்படின்ற மாதிரி தான். நாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த dindugalலை சுற்றி இருக்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதிகள் போயிட்டு வந்துட்டு இருந்தோம். ரெண்டு பேருமே போனோம்,
டோட்டலாக dindugal நாடாளுமன்ற தொகுதி பார்த்தீங்கன்னா சுற்றி அடிச்சிட்டோம்.
சுற்றி அடிச்சுட்டு பார்த்துட்டு வந்தோம். இதில் ஏகப்பட்ட அனுபவங்கள். அந்த அனுபவங்கள்லாம் சொல்லும் பொழுது இல்லை இப்படிலாம் இருப்பாங்களா அப்படின்ற ஒரு சின்ன கேள்வி வரும் கேட்குற உங்களுக்கு. dindugalல இதற்கு முன்னாடி யார் எந்த எம்பி இருந்தார் அப்படின்னு கேட்குறப்ப பெரும்பாலும் நமக்கு கிடைச்ச பதில் என்ன ஜி?
அதுவா
அப்படியே மக்கள்லாம் யோசிக்கிறாங்க.
பேர், அவர் பேர், அவர் எந்த கட்சி? ஏன் அதுனா வாக்கு சேகரிக்கும் போது வந்தாருங்க, அதுக்கப்புறம் பார்க்கலைங்க.
அந்த மாதிரி வந்து ரொம்ப இதாக இருந்துச்சுங்க. மக்கள் வந்து தெரியல அவ்வளோவா. கிராமப்புற பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இவங்கெல்லாம் வந்து இன்னும் அந்த அரசியல் எந்த அளவு தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க அப்படிலாம் கிடையாது. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 சின்னம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. முன்னாடி இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அதை விதைச்சிட்டாங்க.
இல்லை, ரெண்டாவது இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு சின்னம் தெரியல. சின்னம் தெரியல மீனிங்ஸு இப்போ திமுக அப்படின்னா சூரியன் நாங்கள் போட்டுருவோங்க அப்படிங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ம்
அதே மாதிரி bjp சம்மந்தப்பட்ட ஆட்கள் நிற்கிறாங்க அப்படின்னா நாங்கள் தாமரைக்கு போட்டுருவோங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
எங்க இங்கே தாமரை நிற்கல, சூரியன் நிற்கலைங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அப்படியா, அப்போது யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு போட்டுருவாங்க அப்படிங்கிறாங்க.
ம்
ஸோ இன்னும் வந்துட்டு அரசியல் விழிப்புணர்வுக்காகவே இங்கே பல தலைவர்கள் இறங்கணும் களத்தில், கிராம கிராமமாக அப்படிங்கிறது தான். இங்கே கடைசியில் இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அவங்கள நினச்சி நம்ம கவலைப்படுற விஷயம் என்னென்னா, பணநாயகம் இன்னும் வளர்றதுக்கு இது போன்ற அறியாமையும் இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே வந்துட்டு நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பாக, ஏன்னா அது அது உண்மை. அவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படின்றது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. சில இடங்களில் வந்து அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப மனசு இதாக இருந்துச்சு.
மன சங்கடமாக
அதே போல் அவங்களுடைய புரிதல்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் புரிதல்களில் ஏகப்பட்ட குளறுபடிகள், எதனால் அப்படின்றது தெரியல.
குளறுபடிகள்.
நம்ம வட இந்தியர்களை வந்து நம்ம குறை சொல்லுவோம், அவர்கள் பாருங்கள் அவங்க வந்து வடக்கன்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, அவங்க வந்து சரியாக சிந்திக்க மாட்டாங்க அப்படின்னு. நம்ம ஊர் பக்கம் போய் பாருங்கள், அரசியல் கேள்விகள் கேளுங்க, அப்போ உங்களுக்கே தெரியும் நம்மளும் அப்படி தான் இருக்கணும், நம்மளையும் அப்படி தான் வச்சுருக்கிறாங்க அப்படின்றது.
கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷமாக ஒரு கிராமத்துலாம் பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதியாக இருக்கக்கூடிய தண்ணீர் வசதி இல்லை. அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு தண்ணின்னு சொல்லுவாங்க, அதை விட மோசமான தண்ணி தான் குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த நவீன காலத்தில் 20 லிட்டர் அந்த நல்ல தண்ணி இருக்குது பாருங்க, அந்த பியூர் வாட்ரு, அந்த வாட்டரை வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் லாரி தண்ணி, ஒரு குடம் தண்ணி 20 ரூபா, அந்த 20 ரூபா வாங்கி குடிச்சிட்டு இருக்கக்கூடிய சூழல் தான் அந்த போன்ற கிராமத்தில் இருக்குது. ஏன் இதெல்லாம் வந்துட்டு நிவர்த்தி செய்யப்படலை? கேட்டால் ஏதோ ஒரு குடிநீர் திட்டம் வந்திருக்குது, அது வந்திருக்கு, இன்னொரு 10 வருஷத்தில் அது அமலுக்கு வந்துடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த 30 வருஷத்தில் அமலுக்கு வராதது இந்த 10 வருஷத்தில் வந்துருமாங்கிறது தான் மக்களோட கேள்வியாக இருக்குது. அதனால் அதிகமான மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க.
பழனியில் அந்த விஷயம் இப்போ சொல்லிடுங்க, அந்த சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் பெரிய பாதிப்பு ஏற்படுது.
ஆமாம், முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த பழனி நகரத்தில் சாமானிய மக்களுடைய பாதிப்புகள், விரக்திகள் அதிகம். வெகுஜன மக்களுடைய வாயிலிருந்துலாம் என்ன வந்துச்சு அப்படின்னா, அந்த பழனி அடிவாரத்தில் இருக்கக்கூடிய வாழ்வாதார பாதிப்பு எங்களை எல்லாம் பெரிய நசிக்கிருச்சு. கிட்டத்தட்ட 3000 குடும்பங்கள் சோத்துக்கு வழி இல்லாமல் நாங்கள்லாம் இருந்துகிட்டு இருக்கிறோம்.
அழுகுறாங்க அழுகுறாங்க.
அழுகுறாங்க, நாங்கள்லாம் யாருக்குங்க ஓட்டு போடணும், எவனுக்குங்க ஓட்டு போடணும்லாம் ஓப்பனாக மரியாதை இல்லாமல் கெட்ட கெட்ட வார்த்தைலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் பார்த்தீங்களா எப்படி கதறினாருன்னு இந்த ஒரு டீ கடையில் விட்டுருந்தா என்ன ஒன்று.
ஆமாம், அவர்லாம் விட்டுருந்தா வந்து நம்மளே அடிச்சிருப்பாரு.
அந்த பழனி அடிவாரத்தில் முக்கியமாக அங்கே இத்தனை வருஷமாக கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக போயிட்டு வந்து மேலெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறோம், மலை மேலெல்லாம் ஏறி படிச்சுட்டுலாம் வந்திருக்கிறோம், ஜாலியாக போயிட்டுலாம் வந்திருக்கோம். அப்போல்லாம் இல்லாத பிரச்சனை இப்போ என்ன பிரச்சனை வந்துட போகுதுன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல. அப்போ
ஆமாம் தலைவர், இப்போ நம்மளாம் போகிறோம், நண்பர்கள்லாம் கூட சேர்ந்து போகிறோம், எல்லா மதத்தையும் சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க. போயிட்டு வரும் பொழுது அதெல்லாம் யோசிக்கணும்ல. இப்போ யாருமே நீ போகக்கூடாது அப்படின்னா பிரிச்சு விட்டா போக முடியும்.
இப்போ என்னென்னா, அழகு குத்தி அந்த நாக்கில் வேல் குத்திட்டு வர்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பேரிகேடு இப்படி குறுக்கில் இப்படி விட்டுட்டு தான் உள்ளுக்குள்ளே போவாங்க. அப்போ அந்த கடவுள் நம்பிக்கை கூட இங்கே அவமரியாதை தான் பண்ணப்படுதுங்கிறது தான் இங்கே சாமானிய மக்களுடைய ஒரு பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது.
இது மிகப்பெரிய ஒரு எரிச்சல். பழனியில் பெரும்பாலானவங்க எல்லாருமே சொல்கிற காரணம் வந்து அது சொல்கிறாங்க. அது முடிவுகள் வந்து எங்கெங்கே யார் எடுத்திருந்தாலுமே ஃபைனலாக வந்து ஆட்சியாளர்கள் மேலே பயங்கர ஒரு கோபத்தையும் விரக்தியும் ஏற்படுத்துது.
இதே திராவிட சித்தாந்தத்தில் பயணிச்சுக்கிட்டு இருந்தவங்களே ஆட்சியில் இருக்கும்போது கூட இங்கே நசுக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்கங்கிறது தான் இங்கே பிரதான ஒரு சாமானிய மக்களுடைய குரலாக ஒழிச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் இதுக்கு மேலே வரக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும், ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், அதிகாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே மக்களுடைய பிரச்சனையை, பிரதான பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்தீங்க அப்படின்னா எப்போவுமே மக்களோட மனசில் நின்னும்.
மிக்க நன்றி. அதே போல் அரசியல் அறிவை எல்லாரும் வளர்த்துக்கணும். நன்றி. நீங்கள் வாழ்த்துக்கள்.
நன்றியும் அன்பும்.
நன்றி, நன்றி.